ஒரே வார்த்தையில annamalai டிஸ்கிரைப் பண்ணுங்க.
கடவுள்,
தமிழ்நாட்டின் சிங்கம், மக்களுக்காக உழைக்கிறவர்,
ரியல் ஹீரோனா அவர் தாங்க ஹீரோ.
மக்கள் மனதில் குடிகொண்டிருக்கின்ற தலைவர்,
ஆளுங்கட்சியின் சிம்ம சொப்பனம் சிங்கம் annamalai.
அவர் தான் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து மின்னல் வேகத்தில் ஒரு மக்களை உருவாக்குனாரு. மக்கள் மனசுல இடம் பிடிச்சவர் திரு அண்ணாமலைஜி.
தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம்,
தமிழகத்தின் விடிவெள்ளி,
மக்கள் தலைவர், எங்களுக்கெல்லாம் வருங்காலம் எதிர்காலம் எல்லாம் அவர் தான். தமிழக இளைஞர்களின் எழுச்சி நாயகன்
அவர், தமிழகத்தின் விடிவெள்ளி. அதுதான் இங்க முக்கியமான சமாச்சாரம்.
ஊழலுக்கு எதிராக தமிழக மக்களை காப்பாற்றக்கூட தன்னிகரற்ற தலைவர்,
எங்களின் வருங்கால முதல்வர் அண்ணாமலைஜி.
அவர் தமிழர்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம்.
என் மக்கள் என் தேசம்னு வந்தார் பாருங்க, அது ஒண்ணுதான் ஹைலைட்டு. இன் வரப்போற நாட்கள் எல்லாத்துலயுமே
தமிழகத்தில் பெரிய பொக்கிஷம். அடுத்த வருங்கால முதலமைச்சர்.
தமிழ்நாட்டை காப்பாற்ற ஒரே தலைவர் annamalai.
annamalai வாழ்க.
ஸோ நம்ம pesu tamizha pesu அலுவலகத்துக்கு பக்கத்துலேயே மரம் பிராண்ட், ஸோ அதனுடைய உரிமையாளர் முரளி அவர்கள் அண்ணாமலையுடைய பிறந்தநாள் முன்னிட்டு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. என்ன நிகழ்ச்சி அப்படின்னு சுருக்கமாக சொல்ல முடியுமா?
பேசிக்காக இன்றைக்கி வந்து அண்ணாமலைஜி பர்த்டே, அதனால் கொஞ்சம் கிராண்டாக பண்ணோம் அப்படின்னு நினச்சோம். அன்னதானம், அப்புறம் இன்றைக்கி ஸ்கூல் திறக்குது இல்லையா, கரெக்டாக ஜூன் ஃபஸ்ட் வீக்கு, அதனால் அந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸு அது மாதிரி எதாவது பசங்க நோட் புக்ஸ் அது மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதையும் பிளான் பண்ணோம். அது மாவட்ட மாநில துணைத் தலைவர் டால்பின் சிஏ வரேன்னு சொன்னோடனே சரி இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் அன்னதானத்தோடு சேர்த்து கேக் கட்டிங், நீர்மோர் கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கிராண்டாக பண்ணோம். பசங்க ஸ்கூல் திறக்குது இல்லை, அதனால் தலைவர் பர்த்டே அன்றைக்கி geometry box, note book, அதெல்லாம் ஒரு செட்டு, ஒரு பேனா அதை வச்சு.
geometry box எவ்வளோ பேருக்கு கொடுக்குறீங்க?
நூற்றி பத்து பேர்.
நூற்றி பத்து. ஒரே வார்த்தையில் annamalai பற்றி உங்களுக்கு மனசில் என்ன தோணுது? ஒன் வேர்டில்.
கடவுள். ஸோ எங்களுக்கு எப்படின்னா, அவர் வந்து சினிமாவெல்லாம் ரசிச்சிருக்கோம், ஒரு அரசியல்வாதியை ரசிக்க ஆரம்பித்தது ஜெயலலிதா பீரியடில். ஜெயலலிதா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா அந்த அளவுக்கு பேசக்கூடிய ஒரு அரசியலை முன்னோக்கி எடுத்து செல்லக்கூடிய அந்த டேலண்ட் இருக்க ஒரு லீடர்னு பார்த்தா கண்டிப்பாக அண்ணாமலைஜி தான். அவரோட அந்த டேட்டா அப்படி வச்சு பேசுவார் பார்த்தீங்களா, எந்த டாபிக்னாலும் வாய்ப்பே இல்லை. மீடியாவில் நேர்மையாக இருக்கிறதுக்கோசரம் அண்ணன் ராஜவேல் நாகராஜனுக்கு இந்த ஷீல்டு எங்கள் ஆல் இன்ட்ரெஸ்ட் சார்பாக
அவர் சார்பாக நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி. annamalai என்றவுடன் உங்களுக்கு நினைவுக்கு வருவது என்ன?
annamalai என்ற உடனே எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக அவருடைய பேட்டியமாக இருக்கட்டும், அறிக்கையாக இருக்கட்டும், அவருடைய வாத திறமை, அவருடைய அறிவு கூர்மை, எதிரிகளை கலங்கடிக்க செய்யக்கூடிய ஆதாரத்துடன் கூடிய அவருடைய வாத திறமை தான் annamalai என்பது எனக்கு ஞாபகம் வருது. அதை தாண்டி ஒரு மக்கள் அனைவருடைய இளைஞர்கள் முதற்கொண்டு பெரியவர்களோட மகளிர் உட்பட அனைத்து தரப்பட்ட மக்களினுடைய ஏகோபித்த அன்பை பெற்ற ஒரு இளம் தலைவராக திரு annamalai அவர்கள் இருந்திருக்கிறார். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு கூட அவருடைய எதிர்காலத்தில் சிறந்த ஆரோக்கியத்தோடவும் அவருடைய என்னெல்லாம் நினைக்கிறாரோ அது எல்லாமே நிச்சயமாக நிறைவேற வேண்டும் என்று என்னுடைய தாயார் பராசக்தியை வேண்டி அவருக்கு என்னுடைய மீண்டும் ஒரு முறை எனது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
annamalai இன்னைக்கு வர்றது வந்து இன்னைய தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம். அவருடைய செயல்பாடுகள், அவருடைய அந்த திட்டமிடுதல், அவருடைய அந்த கூர்மையான அறிவு, இந்த மாதிரி ஒரு ஆள் இந்தியாவில் இல்லைன்ற ஒரு நோக்கம் இது எல்லாருக்குமே இருக்குது. நம்மளுடைய திராவிட கட்சிகளை இங்கே வந்து அவங்க ரொம்ப நாளாக பண்ணுற தவறுகளை தைரியமாக துணிச்சலாக மக்களுக்கு எடுத்துக்கொண்டு போய் அவங்களுடைய தவறுகளை சுட்டி காமிக்கிற ஒரு மாபெரும் தலைவர் annamalai.
மாநிலம் முழுக்க பிறந்தநாள் ஏற்பாடுகளை என்ன பண்ணியிருக்கீங்க? இது தவிர அன்னதானம் தவிர
ஒவ்வொரு தொகுதியிலுமே அவர் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு கோயில்களில் சிறப்பு அர்ச்சனை செஞ்சுருக்காங்க. நிறைய இடத்துல வந்து அன்னதானம் நடக்குது, மரம் நட நடக்குது. மக்கள் சேவை எது வந்து மக்கள் சேவையே மகேசன் சேவை தானே. அதனால மக்கள் சேவை எது எதெல்லாம் அவர் விருப்பப்பட்டாரோ அதெல்லாம் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.
இன்னைக்கு வந்து அவருடைய பிறந்த நாள். உங்களுடைய மாவட்டத்துல அன்னதானம் தவிர வேற என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
இன்னைக்கு வந்து மரம் நடுதல் நிகழ்ச்சி நடக்குது. அப்புறம் வந்து குழந்தைகளுக்கு வந்து நோட் புக்கு, புத்தகங்கள்லாம் கொடுக்குறாங்க. நலத்திட்டங்கள், ஏழைகளுக்கு நலத்திட்டங்கள் பண்ணுறோம். இது மாதிரி பல நிகழ்ச்சிகள் நடக்குது. அன்னதானம் நடந்து நடந்தா இருக்கு. அவருக்கு தமிழா தமிழா டிவி மூலமாக என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்க்கும் மாபெரும் தலைவர். வருங்காலத்தில் இன்னும் பல பொறுப்புகளை ஏற்று அவரை வந்து இன்னும் ஆயுள் ஆரோக்கியத்திலும் சிறப்புடன் வைக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
வருங்கால தமிழகத்தின் விடிவெள்ளி அண்ணன் annamalai அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேரு ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.